அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து மேரி அம்மாவுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கறதா நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நல்ல உள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கிட்ட கொடுத்து நம்ம வந்து இப்போ ஸ்லாப்பு போட்டு மேலே ஏற்றிட்டோம். ஏன்னா இது வந்து எட்டு அடி போட்டு மேலே ஏற்றிருக்கோம். அதுக்கு மேலே வந்து நம்ம சீட்டு போடணும். அந்த சீட்டு போடுறதுக்கான உதவிகள் வந்து தேவைப்படுது. இந்த அம்மாவுக்காக தான் நம்ம அந்த பதிவை போட்டிருந்தோம். அது போட்ட பிறகு அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் வச்சு நம்ம வந்து ஸ்லாப் போட்டு மேலே ஏற்றிட்டோம். மேலே சீட்டு போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து சிமெண்ட்டு போடணும். சிமெண்ட்டு போட்டு தரை போடணும். எல்லாமே செய்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுடைய வீட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய நிலைமையை பார்த்துருப்பீங்க. எவ்வளோ வறுமையில் அன்றாட வந்து சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் குடிசை வீட்டில் யாராவது உதவி பண்ணுவாங்களான்ற அந்த ஒரே நோக்கத்தோடு அவங்க இருந்தாங்க. நம்ம வந்த பிறகு இன்றைக்கி நம்ம அந்த ஸ்லாப்பெல்லாம் போட்டு சரி பண்ணிட்டோம். மேலே வந்து சீட்டு போடுறதுக்கான அந்த சப்போர்ட் தேவைப்படுது. ஏன்னா அது வந்து சீட்டோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரரூவா வருது. முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தரை போடுறதுக்கு மண் மண் சிமெண்ட்டு எல்லாமே தேவைப்படுது. முடிஞ்ச வரைக்கும் நல்ல உள்ளங்கள்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு முழுமையான வீட்டை கட்டி அவங்க கையில் ஒப்படைக்கிறதுக்கு சப்போர்ட்டாக சப்போர்ட்டிங்காக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். இருங்க இருங்க.